பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன முத்தழகு, நேத்திக்கு உன்னை பார்க்கவே முடியல, ஃபோன் போட்டாலும் எடுக்க மாட்டேங்கிற, என்ன ரொம்ப பிஸி ஆயிட்டா போல.
அதெல்லாம் ஒண்ணுமில்ல பட்டக்கா. மாடியில கூண்டு அடிச்சு அதுல கோழிகளை வளர்த்துக்கிட்டு வரோம்ல, இன்னும் கொஞ்சம் கோழி குஞ்சுகளை வாங்கி விடலாம்னு போயிருந்தேன். ஃபோனு சைலண்ட்ல போட்டிருந்தேனா, அதான் எடுக்க முடியலக்கா.
சரி சரி, அதனால என்ன, நல்ல விஷயத்துக்கு தானே போயிருந்த, பரவாயில்ல புள்ள.
ஆமா, என்னக்கா எதுவும் அவசரமான விஷயமா?
ஆமா முத்தழகு, அவசரமான விஷயம் மட்டுமில்ல, அவசியமான விஷயம் கூட.
அடடா, அப்போ இப்பவே சொல்லுங்க.
சொல்றேன் சொல்றேன். நீ காடை வளர்ப்ப பத்தி விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருந்தியே, அதை பத்தி ஏதாவது விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டியா?
இல்லையேக்கா.
அப்போ அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம போன்ற விவசாயிகளும் சிறு தொழில் முனைவோருக்கும் நம்ம கிராமத்துல ஒரு நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அதுல காடை வளர்ப்பு அனுபவத்தை சொல்ல போறாங்க காஞ்சிபுரம் மாவட்டம் வதியூர் M. துர்காதேவி அவங்க. போய் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுட்டு வந்துருவோமா?
அக்கா, இது என்ன கேள்வி? தேடிக்கிட்டு இருந்த விவரங்க எதிரே வந்து விரிஞ்சு கிடக்கும்போது அதை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்க முடியுமா சொல்லுங்க? இப்பவே கிளம்புங்க, போய் விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம்.
கோழி வளர்ப்பு செய்கிறதா சொன்னாங்க. எவ்வளோ கோழிகள் வளர்க்குறீங்க?
நான் வந்து ஒரு ஐநூறு கோழி வளர்க்குறேன் சார்.
எவ்வளோ வருஷமாக இந்த கோழி வளர்ப்பு செஞ்சிட்ருக்கீங்க?
நான் வந்து ஒரு ஒன்பது வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். வீட்டிலேயே தான் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ம்.
பின்னாடி வந்து சின்னதாக ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வச்சு பண்ணிகிட்ருக்கேன். வெளியில் எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாது, குழந்தைங்கள பார்த்துக்கணும் அப்படின்றதுனால கோழியும் பார்த்துட்ருக்கேன் சார்.
கோழி வளர்ப்புலாம் எப்படி உங்களுக்கு வந்து இது வளர்க்கணுன்ட்டு எப்படி தோணுச்சு?
உழவர் பயிற்சி மூலிமா தான் சார் போயிட்டு பார்த்து தெரிஞ்சு ட்ரைனிங் கூப்பிட்டாங்க சார். இருந்துட்டு ஒரு டைமு வீட்டில் இருந்துட்டு இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. அது மூலிமா அப்படியே பண்ணிகிட்ருக்கேன் சார்.
இல்லை, இப்போ கோழி வளர்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க, அதுக்கப்புறம் அதில் பிரச்சனைகள்லாம் வரும்போது, இப்போ நோய்கள் அது இதெல்லாம் வரும்போது எப்படி வளர்க்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுக்காக நீங்கள் போயிருப்பீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார், அதுக்காக தான் போனேன் நான்.
ஆரம்பத்தில் எவ்வளோ கோழிகள் வளர்க்க ஆரம்பிச்சிங்க?
ஃபஸ்ட்டில் வந்து இருபது கோழி இருந்தது சார். வீட்டு கோழியே வந்து இருபது கோழி இருந்தது.
அந்த இருபது கோழியை வச்சு பண்ண சொல்ல வந்து எனக்கு நோய் தாக்கம் அதிகமாக இருந்ததுனால அப்போ தான் ஆஃபீஸ் மூலயமா போயிட்டு தெரிஞ்சு பண்ணேன் சார்.
உழவர் பயிற்சி மையத்துக்கு போனீங்க.
உழவர் பயிற்சி மூலயமா போயிட்டு பார்த்து தெரிஞ்சு என்ன நோய் வந்தால் என்ன பண்ணலாம், எந்தெந்த டைமில் எந்தெந்த சிக்கு இறக்கி ப்ரீடு இறக்கி பண்ணலாம் அப்படின்ட்டுக்காக ஆலோசனைலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறமா இப்போது இருபதுலேருந்து இப்போ ஐநூறு வரலாம் பண்ணிகிட்ருக்கேன்.
ம். முதல்ல எப்படி கோழி வளர்த்தீங்க? இப்போது இந்த பயிற்சிக்கு போன பிறகு இதெல்லாம் எப்படி வளர்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க? வருமானம்லாம் எப்படி வருதுங்க?
எனக்கு வந்து இடம் வந்து ரொம்ப சின்ன இடம்தான், வீட்டில் தான் பண்ணிகிட்ருக்கேன். வெளியில் இடம்லாம் ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. ஃபஸ்ட்டில் வந்து வீட்டில் ஒரு இருபது கோழின்றதுனால வெளியில் விட்டு மேய்ச்சிட்டு இருந்தோம். இப்போ ஐநூறு கோழின்றதுனால வெளியில் வச்சு மேய்க்க முடியாது அப்படின்றதுனால ஷெட்டு போட்டு கொட்டாய்க்கு போட்டு அதில் தீவன முறையில் வச்சு பண்ணிகிட்ருக்கேன் சார்.
ஷெட்டெல்லாம் என்ன மாதிரி அமைச்சிருக்கீங்க?
ஷெட்டு வந்து கூரை ஷெட்டு, மேலே வந்து ஷீட்டு போட்டு சுற்றி வலை கட்டி பண்ணிகிட்ருக்கோம் சார். அதை மாதிரி பண்ணி செஞ்சிட்ருக்கோம்.
அதுக்கு அந்த வெயில் காலத்தில் வெயில் அதிகம் இல்லாமல் பார்த்துக்கணும். அந்த மாதிரியான அந்த சீதோஷ்ண நிலையெல்லாம் சமமாக வச்சுக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க?
ஆமாம் சார். வெயில் டைமில் வந்து அதுக்கேற்ற மாதிரி சீசனுக்கு தண்ணி அடித்து இது பண்ணி குளிர்ச்சியாக வச்சு பார்த்துப்போம். மழை டைமில் வந்து கொஞ்சம் கத கதப்பாக வச்சு பண்ணி அதுக்கேற்ற மாதிரி இடத்த ஃபாலோ பண்ணி வச்சு பார்த்துப்போம் சார்.
அது குஞ்சு உற்பத்தியெல்லாம் நீங்களே செய்வீங்களா?
இன்குபேட்டர் வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம்.
ம்.
எனக்கு அந்த அளவுக்கு இதனால சிக்கு ஆஃபீஸ் மூலிமா வாங்கி பண்ணிட்டு செஞ்சிட்ருக்கேன் சார்.
ம். கோழி குஞ்சுகளை வாங்கி நீங்கள் வளர்த்துருவீங்க. வள
ம் உழவர் பயிற்சி ஆஃபீஸ் மூலிமா போயிட்டு வாங்கிட்டு வந்து பண்ணிகிட்ருக்கேன் சார். மூணு மாதத்துலேயே சிக்கு வாங்குவேன், மூணு மாதம் வளர்ப்பேன். மூணு மாதம் கழித்து தொண்ணூறு நாள்லேயே சேல்ஸ் பண்ணிவிடுவேன் சார். கறிக்காக சேல்ஸ் பண்ணிவிடுவேன். அதில் எது நல்ல ப்ரீடாக இருக்கிறத பார்த்து முட்டைக்காக வச்சு பண்ணிப்பேன்.
இப்போ இந்த கோழிகள் வந்து நிறைய ரகங்கள் இருக்கு இல்லைங்களா?
ஆ இருக்குது சார்.
அதில் என்ன ரகங்கள் நீங்கள் வளர்க்குறீங்க?
கிரிராஜா, வனராஜா, கடக்கநாத்து, அப்புறமேட்டு வந்து பெருவடை, சிறுவடை இதெல்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்கோம் சார். பெருவடைன்றது அது வந்து கறிக்காக பண்ணுறது. சிறுவடை வந்து முட்டைக்காகவும் பண்ணலாம், அது வந்து கறிக்காக இது ஆகாது. பெரிய ரகம் வந்து கறிக்காக நல்லா வெயிட்டு வரும், அது பண்ணும். கிரிராஜா, வனராஜா வந்து முட்டைக்காக பண்ணுறதுக்காக அது முட்டை ப்ராசஸ்க்காக வச்சுக்கிறோம் சார். அது அது ரெண்டு.
ம். இதில் எப்படி வருமானம்லாம் எப்படி இருக்குங்க?
ஆ பரவாயில்ல வருது சார்.
ம். எவ்வளோ செலவாகும்? எவ்வளோ வருமானம் கிடைக்கும்?
ஒரு நாற்பதாயிரம் செலவு பண்ணுறேன்னா இன்கமிங் வந்து ஒரு இருபதாயிரம் வரும் சார்.
ம்.
பாதிக்கு பாதி லாபம் வரும் சார்.
இது எத்தனை மாதத்துலைங்க?
மூணு மாதத்துலேயே பண்ணிடலாம் சார்.
ம்.
மூணு மாதம் தொண்ணூறு நாள்லேயே சிக்கு வாங்கி உற்பத்தி பண்ணி தொண்ணூறு நாள்லேயே செஞ்சிடலாம் சார்.
ம். அதனால் இப்போ கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு லாபகரமான தொழில் தான்.
ஆ லாபகரமான தொழில்.
ம். ஆனால் அது வந்து அந்த பராமரிப்புங்கிறது நம்ம கவனமாக பார்த்துக்கணும்.
ஆமாம், பராமரிப்பு வந்து எந்த அளவுக்கு காற்றோட்டம் நல்லா இருக்கணும், இடம் நல்லா ஃப்ரீயாக இருக்கணும், அதுக்கு வந்து தண்ணி கரெக்டாக வைக்கணும், தீவன முறை வந்து நல்லா கரெக்டாக ஃபாலோ பண்ணோமா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.
ம்.
நல்லா கோழி நல்லா வளர்ந்துடும் சார்.
ம்.
சிக்குக்கு வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு வந்து நைஸ் ஃபீடுன்னு ஒன்று இருக்குது, அது தருவோம். நெக்ஸ்ட்டு வந்து ரஃப்பு தருவோம்.
ம்.
ரெண்டு மாதத்துக்கு வந்து ரஃப்பு ஃபீடு தருவோம் சார்.
இப்போ இது தவிர கோழி தவிர வேறு என்ன வளர்க்குறீங்க?
காடை பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ம். காடை.
ஆ
அந்த காடை வளர்ப்பு பற்றி சொல்லுங்களேன்.
காடை வந்து சிக்கு வந்து வெளியில் வாங்கி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ப்ரூடிங் ஷெட்லாம் வந்து ஒரு சிக்குக்கு வந்து ஒரு வாட்ஸ் பல்புன்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஈட்டு வந்து கறி பானை தான் பண்ணுறேன். வலுக்கு பல்பு போட்டு நான் பண்ணுறதில்ல. ஒரு வாட்ஸுக்கு வரும்னா அது வந்து அதுக்கேற்ற டெம்பரேச்சரில் வச்சு பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் வந்து ப்ரூடிங் ஷெட் போட்டு இது பண்ணி செய்வேன் சார். வெயில் டைமில் வந்து ஏழு நாளில் போதும். மழை டைமில் வந்து பதினஞ்சு நாள் கம்பல்சரி வச்சு ப்ரூடிங் ஷெட்டில் இருக்கணும். ப்ரூடிங் ஷெட்டில் பதினஞ்சு நாள் கழித்து வந்து வெளியில் எடுத்து விட்டுடும். அப்புறமேட்டு வந்து ஒரு இருபத்தஞ்சு நாளில் வந்து இடம் வேறு இடம் சேஞ்ச் அப் பண்ணி முப்பது முப்பத்தஞ்சு நாளில் கறி கடைக்கு போயிடும்.
காடை குஞ்சுகள் தான் வாங்கி வளர்க்குறீங்க.
ஆமாம், சிக்கு வெளியிலேருந்து வாங்கி அது வளர்த்து கறி கடைக்கு கொடுக்குறோங்க சார்.
ம். வாங்கி வளர்த்து விற்பனைக்கு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க?
முப்பது டு முப்பத்தஞ்சு நாள் ஆகும் சார்.
ம். சுமார் ஒரு மாதத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து விற்பனைக்கு வந்துடும்.
ஆ ஒரு மாதத்துக்குள்ளே வந்துடும். இரநூத்தி ஐம்பது கிராம் வந்துடும் சார். நம்ம ஃபீடு எந்த அளவுக்கு போட்டு அதுவும் அதே மாதிரி தான். கோழி எப்படி எந்த அளவுக்கு ப்ராசஸ் பண்ணி வச்சுக்கிறோமோ, காத்தோட்டமாக வச்சுக்கிறோமோ, ஃபீடு எந்த அளவுக்கு போட்டு இது பண்ணி வச்சுக்கிறோமோ அதே மாதிரி இருபத்தி ரெண்டு நாள்லேயும் விற்கிறதையும் இருக்குது, முப்பத்தஞ்சு நாள்லேயும் விற்கிறதும் இருக்குது சார்.
ம். அது என்ன வித்தியாசங்க?
அது மாதிரி அது வந்து ஃபஸ்ட் டைமில் பண்ணுறது வந்து இருபத்தஞ்சி நாள்லேயே சேல்ஸ் பண்ணிடலாம். அது பண்ண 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 வந்து அந்த இடம் வந்து ஆ ஆமாம் சார்.
எடை கூட்டுறதுங்களா?
இடம் வந்து புதுசு புதுசாக இருந்ததுன்னா இருபது இருபத்தி ரெண்டு நாள்லேயே சேல்ஸ் ஆகிடும். மினிமம் முப்பத்தஞ்சு நாள் இருந்தால் க்ரோத்து நல்லாயிருக்கும் சார்.
காடை குஞ்செல்லாம் என்ன விலைக்கு வாங்குறீங்க?
எட்டு ரூபான்னு வாங்குறேன் சார்.
அது எத்தனை நாள் குஞ்சு வாங்குவீங்க?
One day chick sir. One day chick வாங்கி அது ப்ரூடிங் ஷெட்டு போட்டு இது பண்ணணும். அவங்க வந்து இன்குபேட்டரில் வச்சு பொரிக்கிறதுனால வந்து நம்ம ஈட்டு வந்து பதினஞ்சு நாள் போட வேண்டியதாக இருக்குது. இது வந்து இயற்கை முறையில் பொரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நாலு நாள் அஞ்சு நாள்லேயே ப்ரூடிங் ஷெட்டு சரியாக போயிடும் சார். அதுக்கு அது வந்து அந்த அளவுக்கு ஈட்டு வந்து நம்மளுக்கு தர முடியாதனால பதினஞ்சு நாள் போட்டு ஈட்டு பண்ணி செஞ்சிட்ருக்கோம் சார்.
வளர்ந்த காடை விற்பனைக்கு வரும்போது எவ்வளோக்கு விற்குங்க?
முப்பத்தி எட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு ரூபா வரலாம் போகும் சார்.
ம். ஏழு ரூபா அல்லது எட்டு ரூபாய்க்கு நீங்கள் காடை குஞ்சு வாங்குறீங்க.
அது வந்து தீவனம் வந்து ஒரு வாழ்நாள் முழுவதும் வந்து அரை கிலோ சாப்பிடும் சார்.
விற்கும்போது ம்.
இந்த ஒன் டே சிக்குலேருந்து முப்பத்தஞ்சு நாள் வந்து ஐநூறு கிராம் ஃபீடு சாப்பிடும். அந்த ஐநூறு கிராம் ஃபீடு போக சிக்கு எட்டு ரூபா போக ப்ராஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காடைக்கு மூணு ரூபா நிற்கும் சார்.
ம்.
மூணு ரூபா நிற்கும்.
அதனால் இப்போ காடை எவ்வளோ காடை வளர்க்குறீங்க இப்போது?
ரெண்டாயிரம் காடை நம்மளுக்கு வந்து இப்போது டிமாண்டாக இருக்கிறதுனால மினிமம் ரெண்டாயிரம் காடை பண்ணுவேன் சார். மாதம் ரெண்டாயிரம் காடை பண்ணுவேன். பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் ரொட்டேஷனில் அது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன் சார்.
இந்த பராமரிப்பெல்லாம் என்ன முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டியது இருக்குங்க?
முக்கியமாக வந்து நோய் வராமல் பார்த்துக்கணும் சார். வெள்ளை கழிச்சல் அதிகமாக வரும் சார் காடைக்கு.
ம். ம்.
அந்த வெள்ளை கழிச்சல் வரத்துக்கு காரணம் வந்து தண்ணி வந்து சுத்தமான தண்ணியாக இருக்கணும். இடம் வந்து ஈரப்பதம் இல்லாமல் காஞ்சி வ வச்சுருந்திங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
அதுக்கு சுத்தமாக இருக்கணும், காத்தோட்ட வசதி இருக்கணும்.
இடம் சுத்தமாக இருக்கணும்.
இது இருந்ததுன்னா காடைக்கு நோய் வர வாய்ப்பே இல்லை. நாட்டுக்கோழிக்கு வர நோய் வந்து காடைக்கு வரவே வராது. நம்மளா எதனா மிஸ்டேக் பண்ணால் தான் காடைக்கு நோய் வருமாக்காண்டி அதுக்கும் தானாக நோய் எதுவும் வராது சார்.
ம். ஈரப்பதம் அதிகமாகாமல் பார்த்துக்கணும்.
ஆமாம், பூமியில் வளர்க்குற மாதிரி இருந்தால் ஈரப்பதம் இருக்கக்கூடாது. காய்ச்சி வச்சுருந்திங்கன்னா இடம் ஈரமாக இல்லாமல் வச்சுருந்திங்கன்னா நோய் எந்த நோவும் வராது.
ம்.
க்ரோத்தும் நல்லா வளர்ந்துடும். இப்போ இருபத்தஞ்சி நாள்லேயே வளர்ந்துடும். அது மாதிரி இருக்கும்.
இப்போ நீங்கள் வளர்க்குறது எல்லாமே பூமியில் தான் வளர்க்குறீங்களா? கூண்டில் அந்த மாதிரி வளர்த்துட்ருக்கீங்களா?
இல்லை சார், முட்டை காடை வந்து கேஜியில் வளர்க்குறோம்.
ம்.
கறிக்கடை வந்து கீழே தான் வச்சு பண்ணிகிட்ருக்கோம் சார். வீட்டு மாடி மேலே வச்சு பண்ணிகிட்ருக்கோம் சார்.
ம். அது எப்போவாவது நோய்கள்லாம் வந்திருக்கா காடை வளர்க்குறதுல?
நான் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப அடி வாங்கியிருக்கேன் சார். வெள்ளை கழிச்சுனால அடி வாங்கியிருக்கேன்.
ம். ம்.
அப்போ தான் வந்து உழவர் ஆஃபீஸ் மூலிமா போயிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் என்னென்ன நோய் வரும், அதுக்கு என்னென்ன மெடிசன்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டுக்காக செஞ்சு.
ம். பக்கத்தில் எங்கே இருக்குது உங்களுக்கு பயிற்சி மையம்?
ஏனாத்தூர் ஆஃபீஸ் சார்.
ம். உழவர் பயிற்சி மையம் இருக்குது.
ஆமாம், காஞ்சிபுரம் ஏனாத்தூர் ஆஃபீஸ் இருக்கு.
ம். கால்நடை பல்கலைக்கழகத்தினுடைய பயிற்சி மையம் அங்கே இருக்குது.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ எங்கேயாவது ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டால் அங்கே போயிட்டு நீங்கள் கேட்டுக்குவீங்க.
ஆமாம், கண்டிப்பாக போனேன்னா கரெக்டாக சொல்லிவிடுவாங்க.
ம்.
எல்லாம் போக வாய்ப்பு இல்லைனாலும் ஃபோனில் கேட்டாலும் கரெக்டாக பதில் சொல்லிவிடுவாங்க. இதுக்கு இந்த ஃபாலோ பண்ணுங்க, இதை செய்யுங்க அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அதை பண்ணிப்போம் சார்.
இதுக்கு பயிற்சிகள்லாம் நடக்குதுங்களா?
ஆ நடக்குது சார்.
நீங்கள் என்ன பயிற்சிகள்லாம் நீங்கள் போயிருக்கீங்க?
நிறைய பயிற்சி கூப்பிட்டுட்ருக்காங்க.
ம்.
காடை, கோழி, பன்னி, ஆடு, மீன் வளர்ப்பு இதெல்லாம் கூப்பிட்ருக்காங்க.
கோழி, காடை வளர்ப்புக்கும் நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ம்.
இல்லை சார், நானாக தான் பண்ணி அப்புறமேட்டு தான் பயிற்சி.
ம். ஆனால் ஆலோசனைக்கு வேணும்னா நீங்கள் கேட்டுக்குவீங்க.
ஆமாம், எதனா டவுட்டுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுப்பேன்.
ம்.
அவங்க அந்த டவுட் கிளியர் பண்ணாங்கன்னா அது இது பண்ணிப்பேன்.
இந்த மாதிரி கிராமப்புறத்தில் அல்லது வந்து இப்போ நீங்கள் அதாவது நிறைய நிலம் இல்லாத போதும் கூட குறைவான இடவசதி இருந்தால் கூட நம்ம வந்து இந்த மாதிரி வளர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வளர்த்துட்ருக்கீங்க.
என்ன? ஆமாம் சார். ஆமாம் சார்.
அந்த இட வசதிங்கிறது அதை எப்படி நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க?
ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் சார் இருந்தது. வீட்டில் யாருமே பண்ணக்கூடாது, எதிர்ப்பு தான் பண்ணாங்க. வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, வீட்லேயும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னா எப்படி, நான் அதுக்கேற்ற மாதிரி நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானாக இறங்கி பண்ணிகிட்ருக்கேன் சார்.
வீடுனா வீட்டை சுற்றி பண்ணுறீங்களா?
நம்ம வீடை சுற்றி வீடு இருக்குது சார். மாடி மேலே பண்ணிகிட்ருக்கேன். பேக் சைடில் வந்து கொஞ்சம் பத்துக்கு பத்தில் அந்த இடத்துல பண்ணி.
ஸோ அதனால் இப்போது வளர்ப்பே வந்து காடை வளர்ப்புலாம் மாடியில் தான் பண்ணுறீங்க.
ஆமாம் சார். முட்டை காடையும் அதில் தான் வச்சு பண்ணி, முட்டை காடைன்றது வந்து சாப்பிட்ற முட்டை வந்து வச்சு பண்ணிகிட்ருக்கேன். கறி காடை வந்து அது தனியாக பண்ணிகிட்ருக்கேன். கீழே வந்து நாட்டுக்கோழி வச்சு பண்ணிகிட்ருக்கேன்.
ம். அதனால் இந்த மாதிரி கோழி வளர்ப்பு, காடை வளர்ப்பு இந்த மாதிரிலாம் செய்யணுன்னா நிறைய இடம் தேவை அப்படின்ட்டு தேவை கிடையாது இல்லைங்க?
இருந்தால்
நிறைய இடம் வேணுன்ட்டு தேவை கிடையாது.
இடம் தேவை, நம்ம வளர்க்கணும், நம்ம எப்படி வேணாலும் பண்ணணும் அப்படின்னா சின்ன ஒரு பத்துக்கு பத்து இடம் இருந்தால் கூட கேஜி மூலியமாக கூட வச்சு கூட நம்ம பண்ணிக்கலாம்.
கூண்டு முறையில்.
கூண்டு முறையில் கூட வச்சு பண்ணிக்கலாம். மாடி இருந்ததுன்னா மாடி மேலே வச்சு கூட நம்ம அழகாக பண்ணிக்கலாம் சார்.
ம்.
எந்த வந்து பதினாறுக்கு பதினாறு தான் இடம் சார். அதில் நான் ரெண்டாயிரம் சிக்கு வளர்க்குறேன். அதில் கொஞ்சம் பிட்டு வந்து முட்டை கடைக்காக வச்சு பண்ணிகிட்ருக்கேன் சார்.
காடை முட்டைகள்லாம் எப்படி விற்பனை எப்படி ஆகுதுங்க?
நாற்பது நாளில் விட்டுருவேன் சார்.
ம்.
நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து வரும். ஆனால் வந்து அறுபது நாள் கழித்து தான் சார் நல்லா முட்டையிடும்.
ம்.
ஒன்று ஒன்று வந்து நல்லா இழுத்து இருந்ததுங்கன்னா நாற்பத்தஞ்சு நாளில் விடும். முழுக்க காடை வளர்ச்சி வந்து அறுபது நாள்லேயே வந்து ஸ்டார்ட் ஆகிடும் சார் முட்டையிடுறதுக்காக.
ம்.
அது முட்டை வந்து சாப்பிட்ற முட்டைன்றதுனால ஆண் காடை இல்லாமல் வெறும் பெண் காடை வச்சு மட்டும் முட்டை ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
இப்போ முட்டை அப்படின்னாவே இப்போ கோழி முட்டை தான் நிறைய வாங்கி பயன்படுத்துவாங்க இல்லைங்களா? இந்த காடை முட்டைங்கிறது அந்த பயன்பாடுங்கிறது எப்படி இருக்குங்க?
ஆமாம் சார். ஃபஸ்ட்டில் தெரியல காடை முட்டைன்னா காடைன்னா நானே தெரியாமல் தான் இருந்தது.
ம்.
இப்போ வந்து பரவாயில்ல சார். மக்கள் வந்து நிறைய வாங்கி போகிறாங்க. வந்து வீட்டாண்டே வந்து கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. என்னால் தான் பண்ண முடியல, தர முடியல சார்.
ம்.
அந்த அளவுக்கு இருக்குது சார்.
காடை முட்டையும் வந்து சத்து நிறைய வந்து இருக்குங்கிறது.
ஆ சத்து ன்றதுனால குழந்தைங்களுக்காக நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. அது இல்லாமல் நம்ம இயற்கை முறையில் கொஞ்சம் மெடிசன்லாம் இது பண்ணாமல் அது பண்ணுறதுனால வந்து வீட்டாண்டே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க சார்.
ம். ம். இயற்கை முறைன்னா எப்படி என்ன என்ன பண்ணுறீங்க?
கீரை, முருங்கைக்கீரை, அவுத்திக்கீரை, அப்புறமேட்டு வந்து கோஸு இதெல்லாம் வந்து கட் பண்ணி போடுவோம் சார்.
ம்ஹ்ம்.
கட் பண்ணி போட்டோன்னா அது முட்டை கடை ஈல்டு நல்லா வரும். அந்த நோயும் எதிர்ப்பு சக்தி அது கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம இருக்கும்.
இதெல்லாம் எப்படி அந்த கழிவுகள் அந்த மாரி வாங்கி கட் பண்ணி போடுவீங்களா? இப்போ ம்.
இல்லை இல்லை, ஃப்ரெஷ்ஷாகவே வாங்கிப்போம். கடை மார்க்கெட்டில் வந்து அதை ஒதுக்கிறாங்களே சார், அந்த மேலே இருக்கிற தோல்லாம் அதை பிரித்து போட்டுருவாங்க.
வாங்கி ம்.
அதை வாங்கிட்டு வந்து கட் பண்ணி போடுவோம் சார்.
ம்.
அதுக்காக அழுகி போன அது மாதிரிலாம் போட மாட்டோம். நல்லதானமாக இருக்கிறது தான் போட்டு விடுவோம் சார்.
அதனால இந்த மாரிலாம் குடுத்து வளர்க்குறதுனால அது நல்ல வளர்ச்சி இருக்கும் இல்லைங்களா?
வளர்ச்சி முட்டை ஈல்டும் நல்லா இருக்கும். அதனால் அதே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
இப்ப இந்த மாரி குறைவான இடம் வச்சும் இந்த மாரி காடை, கோழிகள்லாம் வளர்க்கணும் அப்படின்ட்டு முயற்சி செய்யக்கூடிய உங்களை போன்ற மற்ற மகளிருக்கு நீங்க சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்னங்க? இது எப்படி கவனமா எப்படி வளர்க்கணும்? எப்படி அதில எப்படி வருமானம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி.
வீட்டில் இருந்தும் பெண்கள் பண்ணலாம். வேலைக்கு போகிற பெண்கள், காலேஜுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ்க்குள்ள ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே பண்ணலாம். நம்ம பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம் சார். இது ஒன்றே அது பெரிய விஷயமே கிடையாது. அதுக்குன்னு கொஞ்சம் இன்னும் காலையில் வந்து ஒரு ஒன் ஹவர் டைம் பண்ணால் போதும். ஈவினிங் வந்து ஒரு ஒன் ஹவர் டைம் பண்ணால் போதும். காலையில் வந்து தண்ணி தீனி வச்சுட்டு கூட ஈவினிங் வந்து ஒரு நாலு அஞ்சு மணிக்கு கூட வந்து பண்ணி செய்யலாம் சார். அது வந்து பெரிய இதுவெல்லாம் இல்லை சார். அதுக்கு பார்க்கணுன்னு அவசியமே இல்லை சார்.
அது நாள் முழுக்க அத பார்த்துட்ருக்க வேண்டியது இல்ல.
அதுக்கு உண்டான ஃபீடு தண்ணி வச்சுட்டோங்களா ஈவினிங் வந்து கூட தண்ணி தீனி வச்சு பண்ணி செய்யலாம். ஆனால் வந்து நான் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு அந்த சொல்ல சொல்கிறேன் சார்.
ம்.
வீட்டிலேருந்து பண்ணுற பெண்கள் வந்து அதுக்குன்னு தனியாக ஒதுக்கி பண்ணாங்கன்னா அவங்க வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாளுன்றது இப்போ இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள்லேயே நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம். அதுக்குன்னு டைம் பண்ணி சென்ட் பண்ணி அதுக்கு என்னென்ன பண்ணணும் என்னென்ன செய்யணும் அதுக்குன்னு எடுத்து பார்த்து பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சு நாள்லேயே நம்ம விற்பனைக்கு பண்ணிடலாம் சார்.
ம். ம். விற்பனைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு இல்லைங்களா?
ஆ விற்பனைக்கு வாய்ப்புகள் இருக்குது.
எல்லாமே ம். அதனால எந்த அளவுக்கு உற்பத்தி செஞ்சாலும் அதுக்கு விற்பனையும் இருக்கு இருக்கு.
மார்க்கெட்டிங் இருக்குது மார்க்கெட்டிங் இருக்குது சார்.
மார்க்கெட்டிங் இருக்கு.
என்ன முத்தழகு, காடை வளர்ப்பு அனுபவத்தை காஞ்சிபுரம் மாவட்டம் வதியூர் M. துர்காதேவி அவங்க எம்புட்டு அருமையா பகிர்ந்துக்கிட்டாங்க பாத்தியா?
அட ஆமாக்கா, காடை பத்தின வளர்ப்பு முறைகளை அம்புட்டு அருமையா எடுத்து சொல்லிவிட்டாங்க. இனிமே கோழி வளர்ப்போட காடை வளர்ப்பையும் தைரியமா செய்ய போறேன்.
செய்யி செய்யி, காடைய வளர்த்து காசை பெருக்கு, காடை முட்டையை சாப்பிட்டு ஆரோக்கியத்தை பெருக்கு.
காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூலு.
ஒருங்கிணைந்த பாதுகாப்பு உயர்வு தரும் கட்டுக்கோப்பு, தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சா பெருகிடுமே மகசூல். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துற விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், பக்குவமா வயல பார்த்து உழ வேணும். கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பக்குவமா வயல பார்த்து உழ வேணும், கூட்டு புழுவ கச்சிதமா பொறுக்கி எடுத்து களைய வேணும். பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும், பூச்சி எதிர்க்கும் ரகங்களையே விதைக்க வேணும். பயிர் சுழற்சி முறைய கடைப்பிடிக்க வேணும். காலமெல்லாம் கழனியிலே பார்வ சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும், வயலோரம் அகழி வெட்டி வரும் புழுவ நீக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். ஒட்டுண்ணியும் கட்டணும், வேப்பெண்ணையும் தெளிக்கணும். விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும், விளக்கு பொறி இன கவர்ச்சி பொறி அமைக்கணும். பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும், பொருளாதார சேத நிலை தெரிஞ்சு மருந்தடிக்கணும். காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி. காலமெல்லாம் கழனியிலே வேர்வை சிந்துர விவசாயி, சோலைக்குயில் பாடுறனே உனக்காக ஒரு சேதி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
மானாவாரி நிலங்களில் எதிர்நோக்கு பயிர் திட்டமிடல்.
நம் நாட்டின் வேளாண் நிலங்களில் பெரும் பகுதி மானாவாரி நிலங்களாக உள்ளது. மானாவாரி நிலங்களிலிருந்து மட்டும் சுமார் நாற்பது சதவீதம் உணவு உற்பத்தி செய்யப்படுகின்றது. மானாவாரி விவசாயம் பருவமழையை மட்டுமே நம்பி செய்யப்படுகின்றது. சூரிய வெளிச்சம், உச்ச வெப்பநிலைகள், காற்றின் ஈரப்பதம், காற்றின் வேகம் போன்ற பருவநிலை காரணிகளும் பயிர் விளைச்சலுக்கு முக்கியமானதாகும். ஆனால் மானாவாரியில் மழை தவிர மற்ற பருவநிலை காரணிகள் போதிய அளவு இருந்தால் கூட மழை ஒன்று மட்டுமே விளைச்சலை நிர்ணயிக்கக்கூடிய முக்கிய காரணியாகும். ஒரு ஆண்டில் பெறக்கூடிய சராசரி மழை அளவில் இருபது சதவீதம் மற்றும் அதற்கு மேலும் குறைவான அளவு மழை பெறப்பட்டால் வறட்சி என கணக்கிடப்படுகின்றது. பருவமழை காலத்தில் பெறப்படும் மழை விகிதத்தின் மாறுபாட்டால் பயிரின் வளர்ச்சி நிலைகளில் உண்டாகும் நிலைப்பாட்டை கொண்டு வறட்சியை முன்பருவ வறட்சி, மத்திய கால வறட்சி மற்றும் பிந்தைய கால வறட்சி என மூன்று வகைப்படுத்தப்படுகின்றது. பயிர் விதைப்பின் முன்பாகவோ அல்லது விதைத்த பின்னரோ எதிர்பாராத சாதாரண மற்றும் சாதகமில்லாத வானிலை சூழ்நிலைகள் ஏற்படும் போது அதற்கேற்ப தற்செயல் பயிர் திட்டமிடல் செய்யப்படுகின்றது. ஒரு பகுதிக்கான தற்செயல் திட்டத்தை உருவாக்க மழை தரவு குறித்த விரிவான ஆய்வு முதலில் செய்யப்பட வேண்டும். இந்த மழை தரவுகளின் அடிப்படையில் திட்டமிடல் செய்யப்பட வேண்டும். பயிர்களின் விதைப்பு அல்லது நடவு நேரத்தின் மாற்றம், விதை பயிர் விகிதத்தில் மாற்றம், உரப்பயன்பாட்டின் அட்டவணையில் மாற்றம், குறுகிய கால வகைகளில் உரப்பயன்பாடு, உயர் விளைச்சல் பயிர் வகைகளின் உரத்தேவை ஆகியவை தற்செயல் திட்டத்தின் முக்கிய அங்கமாக கருதப்படுகின்றது. பருவமழை எதிர்நோக்கு பயிர் திட்டத்தின் வெவ்வேறு நிலைகளாக பருவமழை தாமதம், மத்திய கால வறட்சி, பருவமழை முன்கூட்டியே முடித்தல், நீட்டிக்கப்பட்ட பருவமழை ஆகும். பருவமழை தாமதமாக தொடங்குவதாலும் மழை தொடங்கி விதை விதைத்த பின்னர் முன்பருவ வளர்ச்சி காலம் மழை பெய்வதில் மூன்று முதல் நான்கு வாரங்களுக்கு ஏற்படும் இடைவெளியினால் வறட்சி உண்டாகும். இந்த சூழ்நிலையிலிருந்து பயிர் இழப்பீட்டை குறைக்க சில மேலாண்மை முறைகளை கையாள வேண்டும். குறுகிய கால மாற்றுப்பயிர்கள் விதைக்கப்பட வேண்டும். அதாவது பருத்தி விதைப்புக்கு பதிலாக சூரியகாந்தி பயிரிடலாம். குறுகிய கால ரகங்களை தேர்ந்தெடுத்து விதைக்கலாம். உதாரணமாக தேவையான விதையின் அளவை விட அதிக அளவு விதையை உபயோகித்தல் வேண்டும். விதை கடினப்படுத்தப்படுவதற்கு பொட்டாசியம் குளோரைடு அல்லது பொட்டாசியம் நைட்ரேட் பயன்படுத்த வேண்டும். உலர் விதைப்பு, நுண் விதைப்பு மூலம் நாற்றங்கால் தயார் செய்தல் போன்ற முறைகளை பின்பற்றலாம். மழைநீர் சேமிப்பிற்கான பகுதி பாத்திகள் வரப்புகள் அமைத்தல், ஆழசால் அகலப்பாத்தி பார்கள் அமைத்தல் போன்ற முறைகளை கையாண்டு நிலத்தை விதைப்பதற்கு தயார் செய்யலாம். பயிர் களைப்பு செய்தலை தாமதப்படுத்த வேண்டும். மத்திய கால வறட்சி என்பது பருவமழை காலத்தில் பயிர் வளர்ச்சியின் இடைப்பட்ட காலத்தில் ஏற்படும் வறட்சி நிலையாகும். இது பருவமழையின் இடைப்பட்ட காலத்தில் இரண்டு அல்லது மூன்று வாரங்களுக்கு மேல் மழை பொய்த்தல் மூலம் ஏற்படும் வறட்சியாகும். மொத்த பயிர் இழப்பை தவிர்க்க வறட்சியின் பாதகமான விளைவை குறைக்க வேண்டும். சிறந்த விளைச்சலை உறுதிப்படுத்த சரியான தாவர நிலைப்பாட்டை பராமரிப்பது அவசியம். எனவே போதிய தாவர நிலைப்பாட்டை தொடர்வதை விட பயிரை மறுசீரமைப்பது நல்லது. இத்தகைய சூழலில் விதைத்த நாற்பது முதல் ஐம்பது நாட்களுக்கு பிறகு வறட்சி ஏற்பட்டால் சூழ்நிலைக்கேற்றவாறு நான்கில் மூன்று பங்காகவோ அல்லது இரண்டு பங்காகவோ பயிர் எண்ணிக்கையை குறைத்தல் வேண்டும். தூசி நிலப்போர்வை முறை. பயிரிலிருந்து நீர் ஆவியாவதை குறைக்கும் விதமாக இலை மேல் பொட்டாசியம் குளோரைடு, கயோலின் போன்ற ரசாயனம் மற்றும் நீராவி தடுப்பான்களை தெளிக்க வேண்டும். மேல் மண்ணை கிளறி விடுவதன் மூலம் நுண்கற்கள் உடைத்தும் மண்ணில் ஆவியாவதை குறைத்து நீர் விரயத்தை தடுப்பது நல்லது. பயிர் வளர்ச்சியை அதிகரிக்க ரசாயன உரங்களான யூரியா, பொட்டாசியம் போன்ற கரைசலை தெளிக்க வேண்டும். பயிர்களின் இலை தழைகளை கொண்டு நிலப்போர்வை அமைத்தல் வேண்டும். அடர்ந்த பயிர் இலைகளை அகற்றுதல் வேண்டும். பருவமழையை முன்கூட்டியே திரும்ப பெறுதல் என்றால் பிந்தைய கால வளர்ச்சி என்பது பயிர் வளர்ச்சியின் பிந்தைய பருவத்தில் பருவமழை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்பே முடித்தல் அல்லது பயிர் முதிர்ச்சி பருவத்தில் இரண்டு முதல் மூன்று வாரங்களுக்கு மழை இல்லாதிருத்தல் மூலம் ஏற்படும் வறட்சியாகும். மிகுந்த வறட்சி நிலையில் பயிர்களை தீவனத்திற்காக அறுவடை செய்யலாம். பண்ணை குட்டைகளில் சேமிக்கப்பட்ட நீரை கொண்டு நீர்ப்பாசனம் செய்யலாம். உயர் நீர்ப்பாசனம் செய்தல் வேண்டும். பயிர் வினையியல் முதிர்ச்சியில் அறுவடை செய்ய வேண்டும். நீட்டிக்கப்பட்ட பருவமழை என்பது பருவமழை காலம் முடிந்த பின்னரும் பெய்யும் அதிகபட்ச மழையாகும். இந்த சூழ்நிலையில் மண்ணின் ஈரப்பதத்தை பயன்படுத்தி கலப்பு மற்றும் ஊடுபயிர்களை பயிரிடலாம். இந்த முறையை கரிசல் மண்ணில் பின்பற்றி விதைப்பை முன்கூட்டியே செய்யலாம். வர்த்தக ரீதியான மண்புழு உரம் உற்பத்தி செய்தல். மண்புழு உரம் உற்பத்திக்கான நிலத்தின் மேலே வாழக்கூடிய மண்புழு மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. ஆப்பிரிக்கன் மண்புழு, சிவப்பு மண்புழு, மக்கும் புழு ஆகியவை மண்புழு உர உற்பத்திக்கான சிறந்த மண்புழுக்களாகும். இவற்றுள் ஆப்பிரிக்கன் மண்புழு மிகவும் சிறந்ததாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இது குறைந்த கால இடைவெளியில் அதிக அளவு புழுக்களை உற்பத்தி செய்யக்கூடியதாகும். மண்புழு உரம் எங்கு வேண்டுமானாலும் உற்பத்தி செய்ய முடியும். ஆனால் நிழலுடன் அதிக அளவு ஈரப்பதம் மற்றும் குளிர்ச்சியான பகுதியாக இருத்தல் வேண்டும். ஒரு சிமெண்ட் தொட்டி இரண்டு அடி உயரம், பன்னிரண்டு அடி நீளம் மற்றும் மூன்று அடி அகலம் கொண்டதாக இருக்க வேண்டும். தொட்டியின் அளவை பொறுத்து நீளம் எவ்வளவு வேண்டுமானாலும் இருக்கலாம். தொட்டியின் அடிப்பகுதி சாய்வானதாக இருக்க வேண்டும்.
அதிக அளவு தண்ணீரை வடிகட்டுவதற்கான மண்புழு உர தொட்டியின் அமைப்பிலிருந்து ஒரு சிறிய சேமிப்பு குழி அவசியம் இருத்தல் வேண்டும். ஹோலோ பிளாக்ஸ் அல்லது செங்கலை பயன்படுத்தி இந்த கட்டமைப்புகளை உருவாக்கலாம். மண்புழு உர உற்பத்திக்கான கட்டமைப்பில் நெல் உமி அல்லது தென்னை நார்க்கழிவு அல்லது கரும்பு சோகையை மூன்று சென்டிமீட்டர் உயரத்திற்கு பரப்ப வேண்டும். மண்புழு உரம் தயாரிப்பதற்கு கழிவுகளை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் தெரியுமா? கால்நடை கழிவுகள், பண்ணை கழிவுகள், பயிர் கழிவுகள், காய்கறி கழிவுகள், பழம் மற்றும் பூ மார்க்கெட்டில் உள்ள கழிவுகள் மண்புழு உரம் தயாரிக்க உகந்தது. மண்புழு உரம் தயாரிப்பதற்கு முன்னதாக கால்நடை கழிவுகளை நன்றாக சூரிய ஒளியில் உலர்த்திட வேண்டும். மற்ற கழிவுகளை சாணத்துடன் சேர்த்து இருபது நாட்களுக்கு வைத்திருந்து மக்க வைக்க வேண்டும். அதன் பின் அதனை மண்புழு உர தயாரிப்பு படுக்கையில் இட வேண்டும். குழி அல்லது தொட்டி முறையில் மண்புழு உரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. குழி முறையில் தேர்வு செய்யப்பட்ட இடத்தின் மேல் பாலித்தீன் காகிதத்தை விரிக்க வேண்டும். இதன் மேல் ஐந்து சென்டிமீட்டர் சாணத்தை பரப்ப வேண்டும். இந்த அடுக்கின் மேல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து மீட்டர் உயரத்திற்கு பண்ணை கழிவுகளை இட வேண்டும். பிறகு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணீர் தெளித்து வர வேண்டும். சுமார் முப்பத்தி ஐந்து நாட்களில் இந்த கலவை நன்றாக மக்கிவிடும். பின்பு சிமெண்ட் தொட்டியின் அடிபாகத்தில் மூன்று சென்டிமீட்டர் உயரத்திற்கு மரத்தூள் கொண்டு முதல் அடுக்கினை அமைக்க வேண்டும். பின் ஆறு அங்குலம் உயரத்திற்கு தோட்டத்து மண்ணை பரப்ப வேண்டும். இதற்கு மேல் இரண்டு அங்குல உயரத்திற்கு மக்கிய சாணத்தை பரப்ப வேண்டும். இந்த மண்புழு படுக்கையில் ஒரு சதுர மீட்டருக்கு ஒன்று புள்ளி மூன்று கிலோ மண்புழுவை இட வேண்டும். தொழு உரத்தின் ஈரப்பதம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது சதவீதம் இருக்க வேண்டும். புழுவை விட்ட ஏழு முதல் பத்து நாட்களில் தொழு உரத்தின் மேல் பகுதி முழுவதும் மண்புழு உரத்தால் மூடப்பட்டிருக்கும். மண்புழு உரத்தை ஐந்து முதல் ஏழு நாட்களுக்கு ஒருமுறை தொட்டியிலிருந்து அகற்ற வேண்டும். மண்புழுக்கள் சுமார் நாற்பத்தி ஐந்து முதல் அறுபது நாட்களில் தொழு உரத்தை முற்றிலுமாக உண்டு மண்புழு உரமாக மாற்றிவிடும். மண்புழு உரத்தை பயன்படுத்துவதால் கிடைக்கும் பயன்கள் என்ன தெரியுமா? நிலத்தின் அங்கக பொருட்களின் அளவு அதிகமாகின்றது. மண்ணின் நயத்தை அதிகரிக்க செய்து நீர் உட்கொள்ளும் தன்மை அதிகரிக்கின்றது. தழை, மணி, சாம்பல் சத்து மற்றும் நுண்ணூட்ட சத்துக்கள் இருப்பதால் பயிரின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. மண்புழு உரத்தினால் வேர்களின் வளர்ச்சி அதிகரிக்கிறது. காய்கனிகளின் சுவை, நிறம் மற்றும் வாசனை ஆகியவற்றை அதிகரிப்பதுடன் நீண்ட நாட்கள் கெடாமலும் இருக்கிறது. வேண்டாத கழிவுகளை மக்க செய்து உரமாக மாற்றுவதால் சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுகிறது. மண்புழு உரத்தை தயாரிப்பதன் மூலம் ஒரு டன்னிற்கு ரூபாய் நான்காயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து முதல் ரூபாய் நான்காயிரத்து ஐநூறு வரை நிகர லாபம் கிடைக்கிறது. எனவே விவசாயிகள் இந்த விவரங்களை சரியானபடி பயன்படுத்தி அதிக லாபம் ஈட்டுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.